மகாகவி பாரதியாரின் நினைவு தினம் இன்று கடைபிடிக்கப்படுவதையொட்டி மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்ட தலைவர்கள் மரியாதை செலுத்தியுள்ளனர். இதுகுறித்து அமித்ஷா வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தமது கவிதைகளால் சுதந்திர போராட்டத்தின் போது சுதந்திர வேட்கையை தலைசிறந்த கவிஞர் பாரதி என புகழாரம் சூட்டியுள்ளார். சமத்துவம், ஆன்மீக ஞானம் மற்றும் சமூக நீதிக்கான தொலைநோக்கு பார்வையையும் வகுத்த மகா கவிஞருக்கு நாடே தலை வணங்குவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், பாருக்குள்ளே நல்ல நாடு எங்கள் பாரத நாடு என்று தேசத்தின் மீது அதீத பற்றும் நம்பிக்கையும் வைத்திருந்தவர் பாரதியார் என தெரிவித்துள்ளார். தேசத்தின் சுதந்திரம் என்பது நமது குடிமக்களின் ஒற்றுமையில் இருந்தே துவங்கும் என்பதை தீர்க்கமாக நம்பிய அவர் மக்களை ஒன்றிணைக்கும் கருத்துக்களை முன்னிறுத்தி பெண் சுதந்திரம், சாதிய ஒற்றுமைக்காக போராடியவர் என்று குறிப்பிட்டுள்ளார். தனது எழுத்துக்கள் மூலமாகவும் இதழ்கள் மூலமாகவும் காலம் கடந்தும் நம் நினைவுகளில் வாழ்பவர் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் என இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். இதனிடையே சென்னை மெரினா கடற்கரையில் அமைந்துள்ள மகாகவி சுப்பிரமணிய பாரதியின் உருவச் சிலைக்கு கீழ் வைக்கப்பட்டிருந்த திருவுருவ படத்திற்கு மாநில தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சர் சுவாமிநாதன், சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா உள்ளிட்டோர் மலர்தூவி மரியாதை செலுத்தினர். பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், அச்சமில்லை அச்சமில்லை என்று குழந்தைகளுக்கு தைரியத்தை ஊட்டியதோடு தழல் வீரத்தில் குஞ்சென்றும் மூப்பென்றும் உண்டோ என பெரியோருக்கு சமத்துவம் போதித்த மகாகவி பாரதியாரை அவரை நினைவு நாளில் போற்றி வணங்குவோம் என குறிப்பிட்டுள்ளார்.